பாரி நாடு அடர்ந்த காடுகளும் செழிப்பான நிலங்களும் சூழ்ந்த ஒரு அழகிய தேசம். அதன் அரசன் பாரி தனது மக்களின் மீது அளவற்ற அன்பும் இயற்கையின் மீது ஆழ்ந்த பக்தியும் கொண்டவர். பாரிக்கு இனியாள் என்ற அழகிய மகள் இருந்தாள். அவள் தனது தந்தையைப் போலவே இயற்கையை நேசித்தாள். அவளது கண்கள் மலர்வனத்தின் அழகிய பூக்களைப் போல பிரகாசித்தன. அதே நாட்டில் கதிர் என்ற வீரன் வாழ்ந்து வந்தான். அவன் தனது வாள் சண்டையிலும் வில்வித்தையிலும் நிகரற்றவன். இனியாள் மீது அவனுக்கு ஒரு ரகசிய காதல் இருந்தது. ஒரு நாள் அண்டை நாட்டின் வேந்தன் பாரி நாட்டின் வளமான நிலங்களையும் செல்வத்தையும் கைப்பற்ற எண்ணி ஒரு பெரிய படையுடன் படையெடுத்தான். பாரி தனது அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். நமது நாட்டை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றார். கதிர் முன்வந்து, மன்னா, நான் படையை வழிநடத்தி எதிரிகளை முறியடிப்பேன் என்றான். இனியாள் கதிரின் வீரத்தை பாராட்டினாலும் அவனது பாதுகாப்பு குறித்து கவலைப்பட்டாள். அவனது கண்களில் ஒரு நொடி சந்திப்பு அவர்களின் ஆழ்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியது. கதிர் தனது வீரர்களை தயார்படுத்தினான். அவர்கள் அனைவரும் பாரி நாட்டின் பெருமைக்காக போராட தயாராக இருந்தனர். இனியாள் அவனுக்கு ஒரு வெற்றிக்கான அடையாளமாக ஒரு சிறிய பூவை அளித்தாள். போர் தொடங்கியது. கதிர் தனது படையை வழிநடத்தி சிங்கத்தைப் போல கர்ஜித்தான். அவனது வாள் மின்னலைப் போல சுழன்றது. எதிரிகள் சிதறி ஓடினர். கதிர் வேந்தனின் தளபதியை எதிர்கொண்டான். ஒரு கடுமையான சண்டைக்குப் பிறகு கதிர் தனது திறமையால் தளபதியை வீழ்த்தினான். வேந்தனின் படை மனமுடைந்து பின்வாங்கியது. கதிர் வெற்றி வீரனாக பாரி நாட்டிற்கு திரும்பினான். மக்கள் அவனை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். பாரி கதிரின் வீரத்தை போற்றிப் பாராட்டினார். இனியாள் கதிரின் வீரத்தைக் கண்டு பெருமிதம் கொண்டாள். அவனது கண்களை பார்த்தபோது அவளது மனதில் இருந்த காதல் இன்னும் ஆழமானது. கதிர் அவளது கையை பற்றினான். பாரி நாடு மீண்டும் அமைதியையும் செழிப்பையும் அடைந்தது. கதிர் மற்றும் இனியாளின் காதல் பாரி நாட்டின் மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் வீரத்தையும் அளித்தது. வெற்றி திருவிழா பாரி நாட்டில் களைகட்டியது. கதிரின் வீரம் இனியாளின் மனதில் ஆழமான காதலாக பதிந்தது. இருவரும் ஒருவரையொருவர் பிரியாமல் தங்கள் எதிர்காலம் குறித்து கனவுகள் கண்டனர். பாரி கதிர் மற்றும் இனியாளின் அன்பை புரிந்து கொண்டார். கதிரின் வீரமும் விவேகமும் பாரி நாட்டின் எதிர்காலத்திற்கு தேவை என்பதை உணர்ந்தார். அவர் அவர்களின் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். ஆனால் பாரி நாட்டின் அமைதி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஒரு புதிய அச்சுறுத்தல் தோன்றியது. நாட்டின் முக்கிய நீர் ஆதாரங்கள் வறண்டு போகத் தொடங்கின. இது ஒரு பெரிய சவாலாக அமைந்தது.
கதிர் மற்றும் இனியாள் இந்த சவாலை எதிர்கொள்ள ஒருமித்த குரலில் முன்வந்தனர். நாம் அனைவரும் இணைந்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றாள் இனியாள். கதிர் அவளது கருத்தை ஆமோதித்தான். கதிர் வறண்டு போன நீர் ஆதாரங்களின் மூலத்தை கண்டறிய ஒரு சாகச பயணத்தை தொடங்கினான். இனியாள் அவனுக்கு தேவையான மூலிகைகளையும் வழிகாட்டுதல்களையும் அளித்தாள். இனியாள் கதிரின் பாதுகாப்புக்காக தினமும் பிரார்த்தித்தாள். தனது தந்தையுடன் இணைந்து நாட்டின் நீர்நிலைகளை மீட்டெடுக்க மாற்று வழிகளை ஆராய்ந்தாள். கதிர் தனது பயணத்தில் ஒரு மர்மமான குகைக்குள் நுழைந்தான். அங்கே ஒரு பெரிய பாறை நீரோட்டத்தை தடுத்தது. அதை நகர்த்துவது மிகவும் கடினமாக இருந்தது. தனது வீரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி கதிர் அந்த பாறையை நகர்த்த ஒரு வழியை கண்டுபிடித்தான். நீர் மீண்டும் பாய்ந்து வறண்ட நிலங்களுக்கு உயிர் கொடுத்தது. கதிர் வெற்றி வீரனாக பாரி நாட்டிற்கு திரும்பினான். அவனது வருகையால் வறண்ட நிலங்கள் மீண்டும் செழிப்படைந்தன. மக்கள் அவனை ஒரு மீட்பராக பார்த்தனர். பாரி கதிரின் வீரத்தையும் விவேகத்தையும் மீண்டும் பாராட்டினார். கதிர் வெறும் வீரன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த தலைவன் என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். பாரி நாடு மீண்டும் செழிப்படைந்த பிறகு பாரி கதிர் மற்றும் இனியாளின் திருமணத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இந்த அறிவிப்பை வரவேற்றனர். பாரி நாட்டின் வரலாற்றில் ஒரு பொன்னாள். கதிர் மற்றும் இனியாளின் திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. நாடே விழாக்கோலம் பூண்டது. கதிர் மற்றும் இனியாள் பாரியுடன் இணைந்து பாரி நாட்டை ஆட்சி செய்தனர். அவர்களின் வீரம், அன்பு மற்றும் விவேகம் பாரி நாட்டை எல்லா காலத்திலும் செழிப்பாக வைத்திருந்தது.